V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு கொரோனா பரவல் கட்டுப்பாடுகளுக்கு அவசியமில்லை, பொது சுகாதாரத்துறை. தமிழகத்தில் கரோனா பாதிப்பு அச்சுறுத்தும் வகையில் இல்லாததால் கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அதே வேளையில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் தற்போது பரவி வருவது வழக்கமான கரோனா பாதிப்பு என்றாலும் திடீரென அதன் தாக்கம் உயர்ந்திருப்பது மக்களிடையே சிறு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு அரசு சார்பில் பரவலாக மேற்கொள்ளப்பட்ட கரோனா பரிசோதனைகள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனைகளிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் எடுக்கப்படும் குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான பரிசோதனைகளிலேயே பாதிப்புகள் ஆங்காங்கே பதிவாவது உறுதி செய்யப்படுகிறது. இதை அடுத்து மருத்துவ பரிசோதனையை விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் அதற்கான அவசியம் தற்போது இல்லை என பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாது நோய் தடுப்புக்கான தீவிர கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டிய நிர்பந்தமும் எழவில்லை என கூறியுள்ளது. இது தொடர்பாக பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியது: உலக சுகாதார அமைப்பின் தகவல்களின்படியும் தமிழக பொது சுகாதாரத்துறை மேற்கொண்ட பகுப்பாய்வுகளின் அடிப்படையிலும் பார்க்கும்போது தற்போது புதிய வகை கொரோனா பாதிப்பு எதுவும் பரவவில்லை. பருவநிலை மாற்றத்தின் போது கரோனா இன்ஃப்ளூயன்சா தொற்றுகள் அதிகமாக பரவுவது வழக்கம்தான். இருந்தாலும் அதற்கான காரணம் தடுப்பு நடவடிக்கைகள், சிகிச்சை வழிகாட்டுதல்கள் என அனைத்து வகையான முன்னேற்பாடுகளையும் பொது சுகாதாரத்துறை மேற்கொண்டு வருகிறது. மறுபுறம் பொதுமக்களிடம் இது தொடர்பான புரிதலை ஏற்படுத்த வேண்டிய நிலையும் உள்ளது. கரோனா தொற்று பரவல் அச்சப்படும் வகையில் இல்லை. அதனால் கட்டுப்பாடுகள் தேவையில்லை. அதே வேளையில் முதியவர்கள், இளைய நோயாளிகள், எதிர்ப்பாற்றல் குறைந்தவர்கள் முகக்கவசம் அணிவதும் நோய் தடுப்பு விதிகளை கடைபிடிப்பதையும் வழக்கமாக்கி கொள்வது நல்லது என்றனர். எல்லையோர மாவட்டங்கள். இதனிடையே கேரளத்தில் கரோனா பாதிப்பு தீவிரமடைந்து வருவதாலும் உயிரிழப்புகள் பதிவாகி வருவதாலும் அதையொட்டியுள்ள தமிழக எல்லையோர மாவட்டங்களில் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சுகாதார ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மருத்துவ முகாம்கள் அமைத்து அறிகுறிகளுடன் வருவோரை தனிமைப்படுத்தி பரிசோதிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். நன்றி.